நம்ம எல்லாருமே பொதுவா என்ன நினைச்சிருப்போம், முகூர்த்தம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு சுப முகூர்த்தம், அதாவது ஒரு கல்யாணத்திற்குரிய நாள் அல்லது ஒரு கிரகப்பிரவேசத்திற்குரிய நாள் அப்படிங்கிற மாதிரி அந்த முகூர்த்தம் அப்படிங்கிறத நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னு சொன்னா முகூர்த்தம் என்பது கால அளவினை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. எப்படி நம்ம வந்து ஒரு செகண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு நொடின்னு சொல்றோம், ஒரு நிமிடம்னு சொல்றோம், ஒன் ஹவர்னு சொல்ற மாதிரி, ஒரு மணி நேரம்னு சொல்ற மாதிரி கால அளவை குறிப்பது போலவே இந்த ஜோதிட விதிகளின்படி கூட வச்சுக்கலாமே. நம்முடைய அந்த விதிகளின்படி பார்த்தோம்னா வினாடி நாழிகை எல்லாம் சொல்லுவா தெரியுமா, வினாடி நாழிகை. அதே மாதிரி முகூர்த்தம் என்கின்ற வார்த்தையும் கால அளவினை குறிக்கின்ற வார்த்தையாகவே இருக்கிறது. ஒரு நாளைக்கு மொத்தம் அறுபது நாழிகைன்னு சொல்லுவார். அதே மாதிரி இரண்டு நாழிகை சேர்ந்ததுதான் ஒரு முகூர்த்தம் என்பது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு நாழிகைக்கு மொத்தம் இருபத்தி நான்கு நிமிடம். ஆக இரண்டு நாழிகை அளவுன்னு சொன்னா நாற்பத்தி எட்டு நிமிட கால அளவைத்தான் ஒரு முகூர்த்தம் என்ற பெயரிலே குறிப்பிடுகிறார்கள். அப்படி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு மொத்தம் முப்பது முகூர்த்தங்கள் அப்படிங்கிறது வந்துடும் இல்லையா? ஏன்னா ஒரு நாளைக்கு மொத்தம் அறுபது நாழிகை அப்படின்னு சொல்றோம். இரண்டு நாழிகை என்பது ஒரு முகூர்த்த கால அளவுன்னு வரும் பொழுது அப்போ ஒரு நாளைக்கு மொத்தம் முப்பது முகூர்த்தங்கள் என்பது உண்டு. இந்த முப்பது முகூர்த்தங்களுக்குமே பெயர்கள் என்பது உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். நம்ம காலையில பார்த்தோம்னா ஆரம்பிக்கிறதே பார்த்தோம்னா ருத்ரம் அப்படின்னு சொல்லுவா. முதல் முகூர்த்தமாக, அதாவது சூரிய உதயத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நிமிடங்களை ருத்ர முகூர்த்தம் என்ற பெயரிலே சொல்லுவார்கள். இப்படி பார்த்தோம்னா வரிசையா ருத்ரம், ஆஹி, மித்ரம், பித்ரு, வசு, வராகம், விஸ்வேதேவம், விதி, சுதாமுகி, புருஹூதம் மற்றும் வாகினி, நக்தநகரம், வருணம், அரியமனம், பகம், கிரீஷம், அஜ ஏகபாதம், அகிர்புத்னியம், புஷ்யம், அஸ்வினி, யமம், அக்னி, விதாத்ரு, கண்டம், அதிதி, அமிர்தம், விஷ்ணு, திமத்கத்யுதி, பிரம்மம் மற்றும் சமுத்திரம் என்கின்ற அந்த முப்பது வகையான முகூர்த்தங்களாக சொல்கிறார்கள். முப்பது முகூர்த்தங்கள் என்பது உண்டு. இதுல நம்ம நல்லா ஒண்ணு கவனிச்சு பார்க்கலாம். அந்த பிரம்மம் அப்படிங்கிறத வந்து கடைசி முகூர்த்தத்திற்கு முன்னடி முகூர்த்தமாக, அதாவது இருபத்தி ஒன்பதாவது முகூர்த்தமாக சொல்லி இருப்பார்கள். அதைத்தான் பிரம்ம முகூர்த்தம் என்ற பெயரிலே சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அடிப்படையான அந்த உண்மை ஜோதிடம் தெரிந்தவர்கள் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள் என்கின்ற அந்த விதியைத்தான் பின்பற்றி வருவார்கள். அதன் அடிப்படையிலே பார்ப்பதும் நல்லதுதான். எப்படியாக இருந்தாலும் அந்த அதிகாலை பொழுது அப்படிங்கிறது வர்றது பிரம்ம முகூர்த்தம் தான். அதிலே எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. பிரம்ம முகூர்த்த காலமும் சரி, அதனை தொடர்ந்து வரக்கூடிய அந்த சமுத்திர முகூர்த்தம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதுவும் நல்ல பலனை தரக்கூடிய கால நேரம்தான்.